உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பண வளம் அதிகரிக்க நம்ம கிட்ட காசு நிறைய புழங்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான தாந்திரீக பரிகாரங்கள் செய்யணும்?
சுயஜாதகத்தோட தன்மையையும் பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் வழிபாடுகளை தெரிஞ்சுக்கவும் போது தான் பணம்னு சொன்னால் நிறைய பேர் உடனே நம்ம நினச்சிக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன நினச்சிப்பாங்க, மகாலட்சுமி, உடனே குபேரர் அப்படின்னு நம்மளா நினச்சிக்கிறது. பட் ஆக்சுவலாக அந்த மகாலட்சுமிக்கும் குபேரருக்குமே செல்வத்தை கொடுத்தது யார் தெரியுமா? நம்ம சிவபெருமான் தான். நீங்கள் அந்த ஐஸ்வர்யேஸ்வரரோட திருவுருவ படத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மகாலட்சுமியும் குபேரரும் மண்டியிட்டு உருகி தருகி கையேந்தி நிற்பார்கள்.
இந்த 4 மணிக்கு எழுந்து வீட்டில் பூஜை செஞ்சோம் அப்படின்னா பண வரவு கூடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்? அது
16 செல்வங்களும் கிடைக்கும். 16 செல்வத்தில் வந்து பொருள் செல்வம்ங்கிறது ஒரு அங்கம் தான், மித்த செல்வங்களும் சேர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் தான்.
துரோகிகள் கூட இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து ஒரு நிறைய தொல்லைகள் அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த தொல்லைகள்ல இருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன்.
எதிரிகள், துரோகிகள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு உண்டான விஷயங்களுக்கு மிக சிறந்த தெய்வமாம் வாராகி வழிபாடு. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 நிறைய மாற்றங்களை உணர்வீங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறேன், எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் திருவுருவ வழிபாடும் பண்ணலாம், திருவுருவ சிலை வழிபாடும் செய்யலாம். நீங்கள் செய்ய செய்ய நீங்கள்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியாக நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலம் நமக்கு தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரிக ஜோதிடர் டாக்டர் எஸ் விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நலமா இருக்கீங்களா சார்?
இறைவனருள்ள நல்லா இருக்கும் மேம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்துட்டு இந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஒரே நாள்ல நம்ம கடன் தீந்துராதா, கோடீஸ்வரங்கள் ஆயிட மாட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். பண வளம் அதிகரிக்க நம்ம கிட்ட காசு நிறைய புழங்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரங்கள் செய்யணும்?
அதுக்கு முன்னாடி உலகம் எங்கும் வாழும் நமது Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவசிவோம், குருவே துணை. பணவளம், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைப்பில் யார் எப்படி இருந்தாலும் அன்பர்களே, பணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்து மதிப்பு இல்லைங்கிறது தான் வருத்தமான உண்மையாயிருது. அவங்க எவ்வளோதான் நல்லவங்களாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அதுக்கான விஷயங்கள் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் உண்மை. பட் இந்த தாந்திரீகம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய வே ஆஃப் இது என்ன அப்படின்னா, உடனே இதை தூக்கி இதை பண்ணுங்க, இந்த பாக்கை தூக்கி அங்கே போடுங்க, அதை தூக்கி இது போடுங்க, அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடிய பூஜைகள் இதெல்லாம் வந்து தந்திரி பூஜைகள். அப்போ தந்திரி பூஜைகள்னால் என்ன, அதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுயஜாதகம். அப்போ அந்த சுயஜாதகத்தோட தன்மையையும் பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் வழிபாடுகளை தெரிஞ்சுக்கவும் போது தான் அதோட முழு இது இருக்கும். பட் மேடம் தாந்திரீக பூஜை அப்படின்னு சொல்லிட்டனால என்றைக்கும் ஒன்று புரிஞ்சுக்குங்க, பணம்னு சொன்னால் நிறைய பேர் உடனே நம்ம நினச்சிக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன நினச்சிப்பாங்க, மகாலட்சுமி, உடனே குபேரர் அப்படின்னு நம்மளாக நினச்சிக்கிறது. பட் ஆக்சுவலாக நீங்கள் கொஞ்சம் படிக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பட் அந்த மகாலட்சுமிக்கும் குபேரருக்குமே செல்வத்தை கொடுத்தது யார் தெரியுமா? நம்ம சிவபெருமான் தான். அவரோட ஸ்வரூபம் தான் ஐஸ்வர்யேஸ்வரர். அப்போ அந்த ஐஸ்வர்யேஸ்வரரோட வழிபாடு, நீங்கள் அந்த ஐஸ்வர்யேஸ்வரரோட திருவுருவ படத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியும் குபேரரும் மண்டியிட்டு உருகி தருகி கையேந்தி நிற்பார்கள். அப்போ இதெல்லாம் நம்ம மக்களுக்கு ஏன் அந்த சித்திரங்கள் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னா, அந்த ஐஸ்வர்யேஸ்வரர்கிட்ட தான் போய் குபேரர் வந்து யக்ஷ ராஜராக மாறுறார். குபேரர்னா குபேரர் மட்டும் கிடையாது, அவர் யக்ஷ உலகத்தின் ராஜர். அப்போது அவர் அந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கான வரம் கொடுத்ததும் ஐஸ்வர்யேஸ்வரர். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஜென்ரலாகவே நம்மளுடைய ஃபாலோயர்ஸ் எல்லாருக்குமே சொல்கிறது என்ன அப்படின்னா, ஐஸ்வர்யேஸ்வரரோட வழிபாடுகள் செய்கிறதும், அப்போ அந்த ஐஸ்வர்யேஸ்வரரோட வழிபாடுகள் செய்யும் பொழுது அதோடு சேர்த்து குபேரரோட வழிபாடு செய்கிறதும் மகாலட்சுமியோட வழிபாடு செய்கிறதும், அந்த ஐஸ்வர்யேஸ்வரர் ஸ்வரூபமாக இருந்து அவர் குருவாக நினச்சிட்டு தான் அந்த குபேரருக்கு வந்து அந்த செல்வம் கிடைத்ததால் யார எல்லாரும் வழிபட வேண்டிய ஒரு மிகப்பெரிய தெய்வம் யாருன்னா கடவுள்களுக்கெல்லாம் கடவுளான நம் சிவபெருமான். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு உங்கள் லிங்க ஸ்வரூபமாக வச்சுருந்தாலும் சிவமாக வழிபடுங்கள். சிவன் என்பது வேறு, சிவம் என்பது வேறு. சிவனும் சக்தியுமாக சேர்ந்து அபிஷேக ஆராதனைகள் பண்ணுறதும், உங்களுக்கு தெரிஞ்ச யக்ஷராஜ மந்திரங்கள் சொல்கிறதும், உங்களுக்கு தெரிஞ்ச குபேர மந்திரங்கள் சொல்கிறதும், ஐஸ்வர்யேஸ்வர மந்திரங்கள் சொல்கிறதும், இந்த மாதிரி விஷயங்கள் செய்வது உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். இது இந்த நாள் தான் செய்யணும், அந்த நாள் தான் செய்யணும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இது பண்ணணும். பட் அதோட எஃபெக்டிவாக நீங்கள் நல்லபடியாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா, நம்ம மலையாள ரீதியாக தாந்திரிக ரீதியாக ஜோதிடம் பார்த்துட்டு அதற்கு தகுந்தாற்போல் வழிபாடுகளை நீங்கள் சேர்த்து செய்யும் பொழுது உங்களுக்கு நன்மை கிடைக்குங்கிறதுல மாறுபட்டு கருத்து இல்லை. ஏன் இந்த வார்த்தையை நான் அழுத்தி சொல்கிறேன்னா, அந்த தனஸ்தானம் கெட்டு போயிருந்தால், உங்களுடைய சுயஜாதகத்தில் தனஸ்தானம் கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தாந்திரிக பூஜை செய்வதால் ஒரு 10 கிடைக்க வேண்டிய இடத்துல 2 கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து உங்கள் சுயஜாதகத்தில் உள்ள ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி கிரக பிரீத்திகளை செய்து அதுக்கப்புறமா இந்த பூஜைகள்லாம் செய்யும் பொழுது அந்த தடைகளை நிவர்த்தி செஞ்சுட்டு இந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது உறுதியாக திண்ணமாக சொல்கிறோம், அந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போது நல்ல மாற்றங்கள் இருக்கும். 10 கிடைக்க வேண்டிய இடத்துல 2 கிடைக்கிற பதிலாக 10 கிடைக்க வேண்டிய இடத்துல 5 கிடைக்கக்கூடிய அமைப்புகளை கண்டிப்பாக மாற்றங்கள் கொடுக்கறது தான் நம்மளுடைய அருமையான தாந்திரிக பரிகாரங்களுங்கிறது, தந்திரி பூஜைகளுங்கிறதும் முன்னே.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த அந்த பிரம்ம முகூர்த்தம், அந்த 4 மணிக்கு எழுந்து வீட்டில் பூஜை செஞ்சோம் அப்படின்னா பண வரவு கூடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார் அது?
அதாவது இது சோஷியல் மீடியா அப்படின்னு சொல்லி நம்ம தாழ்த்திலாம் சொல்லக்கூடாது. ஏன் இந்த வார்த்தையை நான் பணிவோடு சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்மெல்லாம் கனெக்ட் ஆகிருக்கோம்னா நம்ம காலம் வர்த்தமானம்னு சொல்கிற மாதிரி இதுதான் நம்மளை எல்லாத்தையும் ஒன்று சேர்க்குது. பட் இருந்தாலும் அது உண்மையா அப்படின்னா அது உண்மைதான். அப்போ இதில் வந்து என்னென்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. அது வந்து பணத்தை மட்டும் தான் கொடுக்கும். இப்போ எல்லாமே என்ன ஆயிடுச்சு, பணம் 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 பணம்னு அதுக்குள்ளேயே போகிறனால பணம் மட்டுமே தான் சிந்தனையாக இருக்குது. பணம் மட்டுமே எல்லாம் கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எத்தனையோ கோடீஸ்வரர்களை தெரியும், அவங்கள்ட்டலாம் கிட்டக்க போய் பார்த்தீங்கன்னா பணம்லாம் கிடக்குங்க, குப்பை மாதிரி கிடக்குங்க, ஆனால் என்னங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது நம்ம நினச்சின்னு இருப்போம், 10 ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு 100 ரூபா மேலே ஆசை, 100 ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு 1000 ரூபா மேலே ஆசை, அது போயிட்டே இருக்கும். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். பட் பிரம்ம முகூர்த்த வழிபாடுங்கிறது என்னென்னா, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்மளுடைய இருக்கக்கூடிய சஞ்சித கர்மா, சஞ்சித கர்மானா போன ஜென்மத்தில் நாம் செய்த பாவ புண்ணியங்கள் செஞ்சிருக்கிற கணக்குனால தான் நம்ம பிறவியே எடுத்திருக்கோம். நம்ம பாவம் செய்யாமலாம் பிறவி எடுக்க மாட்டோம், மறுபிறவி கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும் பொழுது அந்த பயிற்சிகள்லாம் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரங்களில் செய்யும்போது 16 செல்வங்களும் கிடைக்கும். 16 செல்வத்தில் வந்து பொருள் செல்வங்கிறது ஒரு அங்கம் தான். மித்த செல்வங்களும் சேர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் தான் பிரம்ம முகூர்த்த வழிபாடு. கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குங்கிறது உண்மையே. அப்போ சில பேருக்கு 10 நாள்லேயே தெரியும், சில பேருக்கு ஒரு மண்டலத்தில் தெரியும். ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் பிரம்ம முகூர்த்த வழிபாடு பண்ணீங்களா, உங்களுக்கு எத்தனை நாள் நடந்துச்சுன்னா, அவரவர் செய்த வினைக்கு தகுந்தாற் போல் அது மாற்றத்தை கொடுக்குமே ஒழிஞ்சு, உடனே ஒருத்தருக்கு 10 நாள் நடந்துருதுன்னா எல்லாருக்கும் 10 நாள் நடக்குமானா நடக்காது. அவங்க நிறைய பாவம் செஞ்சு வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் நிறைய பாவம் இருந்ததுன்னா அந்த பாவத்தை ஃபஸ்ட்டு காலி பண்ணும், அதுக்கப்புறம் தான் புண்ணியம் சேரும். அதே மாதிரி சில பேர் புண்ணியம் நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு உடனே கிடைக்கும். அப்படிங்கும்போது எல்லாமே பணம் கிடையாது எனது அன்பார்ந்த ஆதன் ஆன்மீக நேயர்களே. அதுக்கு மீறி நிறைய இருக்குது. எல்லாத்தையும் இன்றைக்கெல்லாம் காசு பணம் இருக்குது, அதுக்கு மீறி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு வாழ்க்கையோடு வாழ்கிறவங்க தான் அடியேனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்ங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
ஸோ இப்போ ரொம்ப நாளாகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு இந்த எதிரி தொல்லை, மறைமுக எதிரியாக இருக்கட்டும், இல்லை நேரடி எதிரியாக இருக்கட்டும், இல்லை நிறைய துரோகிகள் கூட இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து ஒரு நிறைய தொல்லைகள் அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த தொல்லைகள்லேருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. அதாவது இன்றைக்கி என்ன ஆகிடுது, கலியுகம் முத்த முத்த என்ன ஆகும்னா, நம்ம பார்க்குறது நீங்களே இப்போ இருப்பீங்க அன்பர்களே, நீங்கள் எங்கேயோ போயிட்டுருப்பீங்க, ஏதோ ஒரு காரே வாங்கியிருப்பீங்க, ஏதோ BMW இருக்கலாம், இல்லை மாருதியாக இருக்கலாம், ஏதோ what ever it is, இல்லை ஒரு பைக்காக இருக்கலாம். நீங்கள் போய் சில பேர்கிட்ட போய் சொல்லுங்களேன், சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சிரிப்பாங்க, அப்படியா சூப்பர்மாங்க. நீங்கள் ஒன்று வாட்ச் பண்ணுங்கள். நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தரோட எனர்ஜி லெவல்லாம் நீங்கள் செக் பண்ணணும்னா அவங்கள நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இந்த பக்கம் வந்து அவங்க நல்ல வார்த்தையை சிரிச்சுட்டு பேசிட்டு வந்தால் கூட சில பேர்லாம் படுத்துக்குவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதை எத்தனை பேர் இதை உணர்ந்திருக்கீங்களோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏன் சொல்கிறது, பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு வெளியே கூட போயிட்டு வருவீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வருவீங்க, பார்த்தா 4 நாள் சுருண்டு படுத்து கிடப்பீங்க. காரணம் இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, அவங்க கண்ணு வைக்கிறது. இதனால தான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, கல்லால் கூட அடி வாங்குங்க, கண்ணடி வாங்காதீங்கன்னு சொல்கிறாங்கன்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் நாம் தமிழ்குடி அப்படிங்கும் பொழுது அவங்கெல்லாம் சொல்லிட்டு போனாங்கன்னா அவங்களெல்லாம் நம்ம ஏளனப்படுத்தக்கூடாது, வயசானவங்களெல்லாம். அதெல்லாம் ஏன் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்படி தாங்க ஆரம்பிக்கும். இந்த கண் வைக்கிறது மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, பொறாமை வரும். பொறாமை வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, காசிப் பேசுவாங்க, புறம் பேச ஆரம்பிப்பாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு நொந்து இஎம்ஐ கட்டி அதில் ஒவ்வொரு பொருளும் வாங்கி கஷ்டப்பட்டு கட்டிகிட்டு இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. பட் இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜிஸ் வர ஆரம்பிக்கும். அப்போ இதெல்லாம் இன்டைரக்டாக உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுக்கு க்ரோத்தை இது பண்ணும். ரெண்டாவது எதிரின்னு வரும்போது இதெல்லாம் சில இதெல்லாம் நம்ம ஆழ்ந்து 5 தலைமுறை இதே தொழிலில் இருக்கிறதுனால நம்ம ஆழ்ந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, ஒரு சாதாரண நிலத்தகராறில் ஆரம்பிக்கும், ஒரு சாதாரண பொருளாதார ரீதியான பிரச்சனையில் ஆரம்பிக்கும், பங்காளி பிரச்சனையில் ஆரம்பிக்கும். ஒரு 5 அடி பிரச்சனையாக இருக்கும், 10 அடி பிரச்சனையாக இருக்கும், இல்லை 10 சதுரடி பிரச்சனையாக இருக்கும், 100 சதுரடி. அப்போ அது என்ன ஆகும்னா, சின்ன சின்ன வார்த்தைகள் வரும்போது அவங்க எதிரியாயிருவாங்க. இது வந்து எதிரியை கூட சமாளிச்சிடலாங்க. அதே மாதிரி துரோகம்னா கூடயே இருந்து சில பேர்லாம் இருப்பாங்க. பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இருப்பாங்க, அவங்க கூடயே சில பேர் வருவாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் இருப்பாங்க, அவங்க கூடயே இருப்பாங்க. கூடயே இருந்து வேணா வைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்கத்தான் செய்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது எந்த நேரத்தில் வேலை செய்யும். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இவங்கெல்லாம் தங்கம், ஐயோ சூப்பர் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது எப்போ உங்களுக்கு காட்டி கொடுக்கும்னா, உங்களுக்கு கெட்ட காலங்களில் இருக்கும்போது. ஒரு உதாரணத்துக்கு எதிரி ஸ்தானம்னு இருக்குது, துரோகி ஸ்தானம்னு இருக்குது, நம்ம சுயஜாதகத்திலேயே உண்டு. அப்போ அந்த ஸ்தானங்கள் வலுக்கும் பொழுதெல்லாம் நமக்கு தெரியாது, அவங்க நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ உங்களுக்கு நல்ல காலங்கள் வரும்போது, ஆஹா நம்ம இவங்களை போய் நம்பணுமே அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் வரும். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், சில வழிபாடுகள் பண்ணிக்கணும் என் அன்பார்ந்த நேயர்களே. அப்போ அதுக்கு அடியேன் நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, வாராஹி வழிபாடு பண்ணுங்க, வாராகியை வழிபடுங்க. சில பேர் சும்மா நான் அப்படி சொல்கிறேன்னு எந்த யாரும் வருத்தப்பட்டுக்காதீங்க. இப்போ பார்க்குறவங்க பாருங்கள், வாராகிலாம் வந்து வழிபடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா அவங்களாம் இன்னும் கொஞ்சம் நிறைய படிக்கணும்னு அர்த்தம். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கணும். வாராகியை வழிபடுறவங்கனால எந்த கெட்டதும் வாராகி உங்களுக்கு செய்ய மாட்டா. நான் என்ன சொல்கிறேன்னா, வாராகியை நீங்கள் வழிபடுங்க தான் சொல்கிறேன். வாராகி பேரை சொல்லி இருக்கக்கூடிய போலிச்சாமியாரை நீங்கள் போய் வழிபடுங்கன்னு நான் சொல்ல கிடையாது. அதனால் நான் சொல்லக்கூடியது, அடியேன்னு சொல்லக்கூடியதுன்னா, அம்பாள் கும்பிட்றதுக்கு உங்களுக்கு யார் ஏஜென்ட் வேணும்? அப்போ அவரவரோட கர்ம வினையை பொறுத்து யார் யாருக்கு எப்படி எப்படி புரியுமோ அதை அப்படி எப்படி புரிய வைப்பாங்க. எனக்கு ஆன்மீகம் ஒரு வகையாக புரியலாம், ஒருத்தர் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவருக்கு வேறு மாதிரி புரியலாம், இன்னொருத்தருக்கு வேறு மாதிரி புரியலாம். அவங்களுக்கு புரிகிற லாங்குவேஜில் அம்பாள் புரிய வைப்பா. ஆனால் எதிரிகள், துரோகிகள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு உண்டான விஷயங்களுக்கு மிக சிறந்த தெய்வமாம் வாராகி வழிபாடு. குறிப்பாக இதில் நான் ஏன் ரெஃபரன்ஸ் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ராஜராஜ சோழன் ஐயா, ராஜராஜ சோழன் ஐயா நீங்கள் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் போய் பாருங்கள். அப்போ அவர் பிள்ளையாருக்கு முன்னாடி முன்னாடி யாரை வச்சுருப்பாருன்னா வாராகியை வழிபடுவார். அப்போ நீங்கள் உடனே என்ன சொல்லக்கூடாது, அவர் ஜாதகத்துக்காக வச்சார் அப்படிலாம் கிடையாது. அப்போ அவர் சொன்ன மந்திரம், அப்போ அவர் என்ன, நம்ம தமிழர்களுக்கெல்லாம் பெருமை தேடி தரக்கூடிய மாமன்னர் அல்லவா? அப்போ அவர் சொன்ன மந்திரம் என்ன? ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராஹி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்ட தாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராஹி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 நிறைய மாற்றங்களை உணர்வீங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், இதை தனி நபரை நினச்சி நீங்கள் மந்திரங்கள் சொல்லாதீங்க. அப்படி சொல்லாதீங்க. சில பேர் பாவங்க, சில பேர் பே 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 பேன்னு உங்கள்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. ஆனால் அவங்க உண்மையாகவே நல்லவங்களாக இருப்பாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சில பேர் பார்க்கும்போதெல்லாம் ஸ்வீட்டாக பேசுவாங்க, ஐயோ lovely, you are so great அப்படின்லாம் பேசுவான். ஆனால் விஷமாக இருப்பாங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால் நம்ம வழிபாடுகள் எதிரி துரோகின்னா நீங்கள் என்ன கேட்கணும் வாராகிட்ட, அம்மா தாயே என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்க வைக்கணும், சரண்டர் ஆயிருங்க. நம்ம ஈகோவெல்லாம் நம்ம ஆற்றுக்குள்ளே வச்சுக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வச்சுக்கணும், இதெல்லாம் வச்சுக்கணும். சுவாமிகிட்டலாம் போனால் காலில் விழுந்துடணும், சரிங்களா? எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா, நீ என்னை காப்பாற்று, நீ ஜெயிக்க வைன்னு சொல்லிட்டீங்கன்னா அம்பாளுக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் வழிபடணுமே ஒழிஞ்சு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் ஒரு தனிநபரை தாக்குதலில் கொண்டு போய் நீங்கள் பண்ணிவிட்டு அப்புறம் வாராகி இது செய்யலை, வாராகி அது செய்யலை, அப்படி இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய பக்திக்குள்ளே நம்ம ஃபாலோயர்ஸ் போகக்கூடாது. அப்போ நீங்கள் எப்படி போகணும்? அம்பாள்கிட்ட சரணாகதி. அப்போ இதுக்கு இந்த காரணத்துக்காக தான் வழிபடணுமா? அப்படி பண்ணாதீங்க. வாராகி வழிபாடு டெய்லியே உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடுகள் செய்யுங்க. அப்போ இதுக்கு உடனே கீழே கமெண்ட் பண்ணுங்க, அப்போ நான் திருவுருவப்படம் வைக்கலாமா, சிலை வைக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், எந்த ஸ்வரூபமாக வேணால் வழிபடுங்க. சில பேர் திட்டமிட்டு, நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும், ஆழமாக நான் சொல்கிறவங்க புரிஞ்சுப்பீங்க. சில பேர் திட்டமிட்டு சிலை வழிபாடை தவிர்க்க செய்வார்கள். சில பேர் திட்டமிட்டு திருவுருவப்பட வழிபாடுகளை தவிர்க்க செய்தார்கள். நம்மளை ஆள முயற்சி எடுத்தவர்களை, அதே போல் பல நூறு ஆண்டுகள் நம்மளை ஆண்டவர்கள், அங்கேருந்து வந்து நம்மளை பரங்கியர்கள் ஆண்டவர்கள், இந்த மாதிரி சில குரூப்ஸ் எல்லாம் இதெல்லாம் பர்பஸாகவே இந்த காலம் இல்லை, அந்த காலங்கள்லேருந்து புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டு சாமின்னு ஒரு சாமி வழிபட்டோம், எல்லாரும் சிலை வழிபாடுகள் பண்ணோம், எல்லாரும் திருவுருவ வழிபாடு பண்ணோம். ஆனால் இப்போல்லாம் காலத்துக்கு ஏன் பயமுறுத்தி இப்படி சொல்லி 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 ஏன் போயிடுச்சுன்னா, ஒரு ஸ்டேஜில் இந்த கடவுளை விட்டு நீங்கள் நவுந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களோட டைவர்ஷன் வேறு பக்கம் போயிடும். நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறேன், எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் திருவுருவ வழிபாடும் பண்ணலாம், திருவுருவ சிலை வழிபாடும் செய்யலாம். நீங்கள் செய்ய செய்ய நீங்கள் நல்லா தான் இருப்பீங்களே ஒழிஞ்சு இந்த சாமி கண்ணை குத்தும், அந்த சாமி அது பண்ணும், சாமி சத்தியமாக உங்களை ஒன்றும் செய்யாதுங்க. நம்ம சாமியை எதுவும் செய்யாமல் இருந்தால் சரி. அதனால் சுவாமி வழிபாடு செய்ய செய்யத்தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்து இல்லை. திருவுருவ சிலையாக பார்க்காதீங்க, அம்பாளே உங்கள் கூட இருக்காங்கன்னு நினைங்க. திருவுருவ படமாக பார்க்காதீங்க, அம்பாள் படம் ஸ்வரூபமாக இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் படமாக பார்த்தா அது படமாக தான் இருக்கும், சிலையாக பார்த்தா சிலையாக தான் இருக்கும். அம்பாள் உங்கள் கூட பிரத்யட்சமாக உங்கள் கூட இருக்காங்கன்னு நம்புங்க. கண்டிப்பாக உங்களை காப்பாற்றுவா, உங்களை ஜெயிக்க வைப்பா. அதில் எந்த மாற்றமும் இல்லை.